ஹைதராபாத்தில் கடும் சர்ச்சைக்கிடையே நடிகர் நாகார்ஜுனாவின் கூட்டரங்கு முற்றிலுமாக இடித்து தள்ளப்பட்டது. தெலங்கானா மாநிலத்தில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. தலைநகர் ஹைதராபாத்தில் கனமழை காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்க முதல்வர் ரேவந்த் ரெட்டி பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்களை இடித்து தள்ளும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு பல விஐபிக்களின் அடுக்குமாடி குடியிருப்புகள், பண்ணை வீடுகள் ஆகியவை விதிவிலக்கல்ல. இந்த வரிசையில் பிரபல நடிகர் நாகார்ஜுனாவின் கூட்டரங்கும் இடம்பெற்றது. ஹைதராபாத் மாதப்பூரில் உள்ள துமிடிகுண்டா ஏரிக்கு சொந்தமான 3.30 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து என் கன்வென்ஷன் ஹால் என பெயரிடப்பட்டுள்ள பிரம்மாண்ட கூட்டரங்கு கட்டப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து நேற்று காலை கன்வென்ஷன் ஹாலை இடிக்கும் பணி தீவிரமடைந்தது. அதனால் அதிர்ச்சியடைந்த நடிகர் நாகார்ஜுனா இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். நீதிமன்றத்தில் தடையாணை பெற்றுள்ள நிலையில் சட்டவிரோதமான முறையில் இடிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். இடிப்பு குறித்து முறைப்படி தெரிவிக்கப்படவில்லை என கூறியவர் நீதிமன்றத்தில் முறையிட்டு தகுந்த நிவாரணம் கோரப்போவதாக தெரிவித்தார். அதன்படி நாகார்ஜுனா தரப்பில் தெலங்கானா மாநில உயர்நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்று தடை உத்தரவு பெற்றிருப்பதாக மாலையில் தெரிவிக்கப்பட்டது. அதனால் இடிப்பு பணி நிறுத்தப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட இடிப்பு பணியை நிறுத்தாமல் தொடர்ந்து மேற்கொண்டு கன்வென்ஷன் ஹாலை முற்றிலுமாக இடித்து தள்ளிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான புகைப்படம் வெளியாகியுள்ளது. தவிர நீர்நிலைகளை எந்த அளவுக்கு ஆக்கிரமித்து கன்வென்ஷன் ஹால் கட்டப்பட்டுள்ளது என்பது தொடர்பான வரைபடம் மற்றும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. ஹைதராபாத்தில் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கான தெலுங்கானா அரசு சார்பில் ஹைட்ரா என்ற அமைப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன் ஆணையராக உள்ள AV Ranganathan வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாதப்பூர் கிராமத்திலிருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. அவற்றில் என் கன்வென்ஷனும் அடக்கம். அவற்றை கட்ட முறையான அனுமதி பெறவில்லை. எனவே முறையற்ற கட்டிடங்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் நகரமைப்பு, வருவாய்த்துறை உள்ளிட்டவைகள் இணைந்து அங்கீகரிக்கப்படாத கட்டிடங்களை முழுமையாக இடித்து தள்ளியிருப்பதாக கூறியிருக்கிறார். கடந்த 12 ஆண்டுகளாக என் கன்வென்ஷன் மூலம் நடிகர் நாகார்ஜுனாவுக்கு 4000 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருப்பதாக தெலங்கானாவில் தகவல் வெளியாகியுள்ளது. மொத்தம் 10,000 பேர் பங்கேற்கும் வசதி கொண்ட இந்த அரங்கின் ஆண்டு சராசரி வருமானம் 350 கோடி என்றும் ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு 1.7 கோடி முதல் 2 கோடி வரை வாடகையாக வசூலிக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கூட்டரங்கு முற்றிலுமாக இடித்து தள்ளப்பட்டதறிந்து நடிகர் நாகார்ஜுனாவும் அவரது ரசிகர்களும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.